ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நேந்திரன் வாழைக்காய் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வாழைக்காய்க்கு தோலையெல்லாம் சீவி எடுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணுவோம். கொஞ்சம் பூண்டு உடச்செடுப்போம். பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் மிளகு போடுவோம். பெப்பர். இவ்வளோத்த நம்ம இடிச்செடுக்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வைப்போம். எண்ணெயை ஊற்றுவோம். கடுகு போடுவோம். கடுகு நல்லா வெடிச்சாச்சு. கறிவேப்பிலை போடுவோம். இது கூடவே நம்ம இடித்து வச்சிருக்க பெப்பரையும் பூண்டையும் போடுவோம். நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காய் போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். மஞ்சள் பொடி போடுவோம். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைப்போம். இப்போ மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ வந்து வாழைக்காய் நல்லா வந்தாச்சு. நம்ம இனி கொஞ்சம் தேங்காய் போடுவோம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பக்காவாக இருக்கு. கூட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.